ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கிறிஸ்மஸ் அன்னைக்கு எடுக்கப்பட்ட கிறிஸ்மஸ் குடில் வீடியோ தாங்க. இந்த வீடியோ எங்கே எடுத்தோம் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மார்த்தாண்டம் என்னும் பகுதியில் உள்ள முளகுமூடு அப்படிங்கிற இடத்துல தான் எடுத்தோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேங்க. காரணம் ஒன்றுங்க, அந்த அளவுக்கு தத்ரூபமாக அங்கே வடிவமைச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நாங்கள் மட்டும் இல்லை, குழந்தைங்க கூட ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அங்கே வந்து ஒரு பாலைவனம் செட்டையே உருவாக்கி வச்சுருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அது கூடவே அங்கே வந்து அழகான ஒரு பனிமலை உருவாக்கி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பின் வரலாற்றை அழகாக குடிலாக நம்மளுடைய கண் முன்பே தத்ரூபமாக சிலைகளாக வச்சிருந்தது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. குறிப்பாக அந்த மேகங்கள் எல்லாமே தொங்குறது போல் நேச்சுரலாக அழகாக பண்ணியிருந்தது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா நெக்ஸ்ட் இயர் கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் இங்கே வரலாம். அது கூடவே இந்த பனி வீடையும் உருவாக்கி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆனாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நெக்ஸ்ட் இயர் கிறிஸ்மஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இந்த பகுதிக்கு வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இயற்கை எழில் கொஞ்சம் அழகு நிறைந்த ஒரு மலை பகுதியை உருவாக்கி வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருக்க புற்களுக்கு மேலே பனித்துளி இருப்பது போல் ரொம்ப அழகாக நேச்சுரலாக வடிவமைச்சிருந்தாங்க. உங்களுக்கு வீடியோவில் அந்த அளவுக்கு தெரியல, ஆனால் நேரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த பகுதியை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே தனித்துவமாக தெரிஞ்சுது. அதனாலவோ என்னவோ தெரில, ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஆகி இதை ரொம்ப நேரமாக நான் ரசிச்சுட்டு இருந்தேன். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக பெத்லகேமில் இப்படி ஒரு மாட்டுத் தொழுவத்தில் இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்று முன்னறிவித்தபடியே அவர் பிறந்தார். அந்த நாளை நினைவு கூறும்படியாக தான் நாம் இந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனை கொண்டாடுறோம். எல்லோருடைய பாவங்களுக்காகவும் தன்னையே பலியாக கொடுத்த இயேசு கிறிஸ்துவனுடைய பிறந்த நாளை நாம் நினைவு கூறுவோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருக்குது? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் wings of Joseph சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் வேறொரு வீடியோ வழியாக சந்திக்கிறேன். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் wings of Joseph Bala மற்றும் wings of Joseph Sam.